வணக்கம் என் அன்பான நேயர்களே, 2026 தொடக்கத்திலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய விஷயம் நடக்கப் போகிறது. இது 100% சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. நவம்பர் 28க்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த பெரிய மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த 2026 உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. உங்கள் ஜாதகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த கர்மத்தின் காரகரான சனி பகவான், இவர் தொழில், வேலை, வருமானம், பொறுப்பு, நீண்ட ஆயுள், உயர்ந்த பதவி, நிலம், சொத்து, அரசியல் போன்றவற்றின் காரக கிரகமாவார். ஒருவரின் கர்மத்தை வடிவமைத்து உழைப்பின் மூலம் உயர்வு அடைய செய்வார். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றன, முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் தனது வக்ரகதியை முடித்து நவம்பர் 28க்கு பிறகு நேர்கதியில் பயணிக்க தொடங்குகிறார். இந்த நேர்கதியின் தாக்கம் 27 ஜூலை 2026 வரை, அதாவது 7 மாதங்கள் 29 நாட்கள் உங்கள் வாழ்வில் எவ்வாறு செயல்பட போகிறது என்ற விரிவான தகவல்களுடன் இன்று உங்கள் முன் வந்துள்ளேன். இந்த கணிப்புகள் அனைத்தும் துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் 5 பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள், பாக்கியத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்திலே புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்பட்டது, அல்லது வேலை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்கள் ஆளுமையின் நிலைகள், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியான திசையில் செல்வதில்லை. நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்து வருகிறீர்கள். நாளைக்கு முதல் இந்த தவறை செய்யக்கூடாது என்று நீங்கள் தினமும் யோசிக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் அந்த தவறு நடந்து விடுகிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளுக்கும் சரியான திசை கிடைப்பதில்லை. பாக்கியத்தின் நிலை இல்லாததோடு கடினமாக உழைக்கிறீர்கள். ஆனால் பலன் என்று வரும்பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு உருவாகி வருவதில்லை. திடீர் லாபம் பெறும் நிலை. எந்த ஒரு செயலிலும் நீங்கள் லாபம் பெற முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் லாபத்திற்கு பதிலாக அது நஷ்டமாக மாறிவிடுகிறது. காரியங்களில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தடைகள் காணப்படுகின்றன. இந்த நிலை காணப்பட்டால் கமெண்டில் நீங்கள் நிச்சயம் தெரியப்படுத்துங்கள். ஆனால் இந்த 2026 உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. நீங்கள் ஒரு கன்னிராசி அன்பர் என்றால் 2025 நவம்பர் 28 முதல் 2026 ஜூலை 27 வரையிலான காலம் உங்கள் வாழ்க்கையில் 100% மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பது உறுதி. மேலும் இந்த காலம் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வரும். அதன் மிக முக்கிய காரணம் என்னவென்றால், ஒருபுறம் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் முழுமையாக ஆதரவு அளிக்கும் நிலையில் இருக்கிறார். ஆனால் மறுபுறம் சனி பகவானின் நிலை கடந்த காலத்தில் உங்களுக்கு தொடர்ந்து சிக்கலான சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டிருந்தது. ஆனால் நவம்பர் 28 அன்று உங்கள் ஜாதகத்தின் பஞ்சம பாவத்தின் அதிபதியான சனி பகவான் பின்னோக்கிய பயணத்தை நிறுத்திவிட்டு நேர்கதியில் செல்லத் தொடங்கும் போது உங்கள் வாழ்க்கையில் தடைகள் நீங்கி சாதனைகள் சேரும் நிலையை சனி பகவான் தன் கைகளில் எடுத்துக்கொள்வார். அதாவது நவம்பர் 28 வரை உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த அதே கிரகத்தின் தாக்கம் இப்பொழுது நேர்கதியில் செல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில சாதகமான கண்ணோட்டத்தின் விளைவுகளை தரத் தொடங்கும். இதை நீங்கள் இப்படி புரிந்து கொள்ளலாம். சனி பகவான் உங்கள் ஜாதகத்தின் யோககாரக கிரகம்தான். உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை, பெரியவர் அல்லது எந்த ஒரு நபர் பின்னோக்கி நடக்கத் தொடங்கினால் பின்னால் வைக்கப்படும் எந்த பொருளுடனும் அவர்கள் மோதக்கூடும். அந்த பொருள் உடைந்து போகலாம். ஒரு பெரிய சிலை வைக்கப்பட்டிருந்தால் அதுவும் உடைந்து போகலாம். அதை உடைக்க வேண்டும் என்ற நோக்கம் அவர்களுக்கு இல்லை. ஆனால் பின்னோக்கி செல்வதால் பின்னால் வரும் பொருளை அவர் தள்ளிவிடுவார். அதன் இழப்பு உங்களுக்கு எங்காவது ஒரு வகையில் நஷ்டத்தை குறிக்கும். இதே போன்ற நிலைதான் கடந்த காலத்திலே சனி பகவானால் உங்களுக்கும் ஏற்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தின் யோககாரக கிரகம் நேர்கதியில செல்ல தொடங்கும் போது இப்பொழுது அவர் முன்னால் உள்ள அனைத்தையும் பார்க்க முடியும். எந்த பொருளை தொடக்கூடாது, எந்த பொருளை உடைக்கக்கூடாது என்று அவருக்கு தெரியும். நேராக செல்லும் போது எந்த விதமான இழப்பும் ஏற்படாது. வெற்றிக்கு வழிவகுக்கும் செயல்பாடுகளில் சனியின் ஆதரவு உங்களுக்கு மிகச் சிறப்பாக கிடைக்கப் போகிறது. என்னென்ன பெரிய மாற்றங்கள் காண கிடைக்கும்? முதல் நிலையில வேலையில் இருந்த மன அழுத்தம் முடிவுக்கு வரும். நிலுவையில் இருந்த பதவி உயர்வு உறுதி செய்யப்படும். பதவி உயர்வு நிலை உருவாகும். மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு சாதகமாக மாறும். என் வேலை போய்விடுமா, நான் புதிய வேலைக்கு முயற்சி செய்யலாமா வேண்டாமா என்று உங்களை தொடர்ந்து வாட்டி வந்த அறியப்படாத அச்சத்தில் இருந்து நீங்கள் வெளியேறுவீர்கள். ஏதேனும் கடன் சுமை இருந்தால் அதிலிருந்து வெளியேறுவதற்கான வழிகள் நிச்சயமாக உருவாகும். உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தால் நவம்பர் 28க்கு பிறகு மெல்ல மெல்ல ஆரோக்கியம் மேம்படத் தொடங்குவதை காண்பீர்கள். நீதிமன்ற வழக்குகள் அல்லது சட்ட போராட்டங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்தால் வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கம்தான். சனி பகவான் உங்கள் சப்தம பாவத்தின் சுப பலன்களை அளிக்கும் போது திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல யோகங்களை உருவாக்கி தருவார். தினசரி வேலைவாய்ப்பில் வளர்ச்சி நிலைக்கான யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார். கூட்டுத் தொழிலிலே புரிதல் சம்பந்தமான பிரச்சனை ஓடிக்கொண்டிருந்தால் அதை முடிவுக்கு கொண்டு வந்து கூட்டுத் தொழிலில் நல்ல லாபத்தை தருவார். சனி பகவானின் கைகளில் 3 பார்வைகள் உள்ளன. அவர் அமர்ந்த இடத்திலிருந்து 3ஆம் வீட்டை, 7ஆம் வீட்டை மற்றும் 10ஆம் வீட்டை பார்ப்பார். இப்போது நிறைய பேர் சனி அமர்ந்த இடத்திற்கு கெட்ட பலன் தருவார் என்றும் பார்க்கும் இடத்திற்கு கெட்ட பலன் தருவார் என்றும் சொல்லுவார்கள். ஆனால் இந்த அடிப்படை ஜோதிட கணக்கீட்டை நான் முற்றிலும் மறுக்கிறேன். உங்கள் ஜாதகத்தின் யோககாரக கிரகம் ஒரு நல்ல வீட்டில் அமைந்திருந்தால் அவர் அமர்ந்த இடத்திற்கும் நல்ல பலன் தருவார். அவர் பார்க்கும் இடங்களுக்கும் மிகப்பெரிய நல்ல பலன்களை தருவார். அதனால் சனியின் மூன்றாம் பார்வை உங்கள் பாக்கிய ஸ்தானத்தின் மீது விழும்போது இதுவரை இல்லாத அதிர்ஷ்டம் உங்களுக்கு செயல்படத் தொடங்கும். நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலிலும் வெற்றி கிடைக்க யோகம் உண்டாகும். தந்தை வழி உறவில் உள்ள புரிதல் சிக்கல்கள் அல்லது ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் அதை முடிவுக்கு கொண்டு வருவார். வெளிநாட்டு பயணத்திற்கான நல்ல யோகத்தையும் இந்த காலப்பகுதியில் அவர் உங்களுக்கு ஏற்படுத்தி தரலாம். உங்கள் ராசியின் மீது பார்வை கொடுத்து உங்கள் ஆளுமையை மேம்படுத்துவார். இவர் நீதிமான், கர்ம பலன்களை அளிக்கும் கிரகம். இந்த லக்னம் என்பது ஒருவரின் ஆளுமை, எண்ணங்கள், நடத்தை, இயல்பு, முடிவெடுக்கும் திறன் ஆகியவற்றை குறிக்கிறது.
சனி பகவானின் தூய்மையான பார்வை உங்கள் ராசியின் மீது விழும்போது உங்கள் ஆளுமை, முடிவெடுக்கும் திறன், குணம் ஆகியவற்றில் நீதியின் தன்மையை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் முடிவுகள் பாராட்டத்தக்கதாக இருக்கும். கடந்த காலத்தில் நீங்கள் என்ன செய்ய விரும்பினீர்கள், என்ன நடந்தது, பலன்கள் வேறு விதமாக வந்தன என்ற எதிர்மறையான கண்ணோட்டத்தை இருந்து வெளியேறி சரியான முடிவுகளை எடுப்பதற்கான கடமையை சனி பகவான் தானே எடுத்துக்கொள்கிறார். இங்கே ஒரு விஷயத்துல கவனம் செலுத்துறது அவசியம். சனி மெதுவான இயல்புடையவர். சனியின் இயல்பில சிறு சோம்பலும் கலந்திருக்கும். ராசியின் மீது பார்வை விழும்போது இருக்கட்டும், பிறகு செய்து கொள்ளலாம், இன்றி வேண்டாம், நாளை பார்க்கலாம் என்ற சிறிய சோம்பல் நிலையை அவர் தரலாம். இந்த நிலையில இருந்து நீங்கள் தப்பித்து உங்கள் உழைப்பில் ஒரு இலக்கை நிர்ணயித்து முன்னேறினால் இந்த சனி பகவான் உங்கள் ஆளுமையை நீதி, புகழ், கௌரவம் ஆகியவற்றுடன் எல்லா வகையிலும் பூர்த்தி செய்வதை காண்பீர்கள். 10ஆம் பார்வையால் அவர் உங்கள் சுக பாவத்தை பார்க்கிறார். இது தாயினிடம், இது சுகத்தினிடம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து ஆடம்பரங்களையும் இது செயல்படுத்துகிறது. இது பொதுமக்களின் இடம், இது மூதாதையர் சொத்துக்களின் இடம். நிறைய பேருக்கு எனக்கு மூதாதையர் சொத்து கிடைக்குமா என்ற கேள்விகள் இருக்கும். இந்த இடத்துல தான் அந்த கணக்கீடு செய்யப்படுகிறது. உங்கள் சுக பாவத்தின் மீது செல்லும் போது அவர் உங்களுக்கு சுகங்களை அதிகரிப்பார். நீங்கள் நிலம், வீடு, வாகனம், கார் போன்றவற்றை வாங்க விரும்பினால் சுகமான யோகத்தை உருவாக்குவார். மூதாதையர் சொத்தில் ஏதேனும் பிரச்சனை, சகோதரர்களுக்குள் குழப்பம் இருந்தால் இந்த நிலையை உங்களுக்கு சாதகமாக முடித்துக் கொடுப்பார். பொதுமக்களிடையே புகழ் மற்றும் கௌரவத்தை உங்கள் பக்கம் கொண்டு வருவார். நீங்கள் அரசியலுடன் தொடர்புடையவர் என்றால் பொதுமக்களிடையே சிறந்த வெற்றிக்கான யோகத்தை அவர் தருவார். தாயின் ஆரோக்கியத்தை வலுப்படுத்துவார். தாயுடன் புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதையும் முடிவுக்கு கொண்டு வருவார். இவர் பஞ்சம பாவத்தின் அதிபதியாகவும் இருப்பதால் இந்த காலப்பகுதியில், அதாவது நவம்பர் 28, 2025 முதல் ஜூலை 27, 2026 வரை உங்களுக்கு பலமுறை திடீர் ஆதாயங்கள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகளையும் சனி பகவான் தானே உருவாக்கி தருவார். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானின் நிலை நன்றாக இருந்தால் நவம்பர் 28 முதல் ஜூலை 27, 2026 வரை நான் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் 100% உண்மையாவதை காண்பீர்கள். இதற்கு சான்று தேவையில்லை, அதை நீங்களே காண்பீர்கள். சனி பகவானின் ஆசீர்வாதம் பெற ஓம் சன் சனைச்சராய நமஹ் என்று ஜபம் செய்யுங்கள். சனி பாடலை படிப்பது அல்லது கேட்பது, இந்த இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். சனியின் ஒரு சிறந்த யோகம் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாக கிடைக்கும். மேலும் சனிக்கிழமை என்று எண்ணெயில் பொரித்த ஒரு பொருளை ஒரு ஏழைக்கு கொடுத்தால் அது மிகச்சிறந்த பலனை தரும். உதவி தேவையுள்ளவர்களுக்கு உதவுவது நல்ல பலன்களை தரும். யாரிடமும் வஞ்சகம், மோசடி, ஏமாற்றுதல், அடுத்தவர் பணத்தை பறிப்பது ஆகியவற்றில் இருந்து விலகியிருந்தால் சனியின் எதிர்மறை தாக்கம் உங்களை துன்புறுத்துவது குறையும். நான் வழங்கிய இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன்.